ஆறு ஒருநாள் போட்டிகளை கொண்ட கிரிக்கெட் தொடரில் விளையாடுவதற்காக பங்களாதேஷ் இளையோர் குழாம் இலங்கைக்கு வருகை தந்துள்ளது. இந்த தொடரில் விளையாடவுள்ள பதினைந்து பேர் கொண்ட இலங்கை குழாம் அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இரண்டு இளம் வீரர்களுக்கு குழாத்தில் வாய்ப்பளிக்கப்பட்டுள்ளது. யாழ் சென்ட் ஜோன்ஸ் கல்லூரியின் குகதாஸ் மாதுலன் மற்றும் யாழ் ஹார்ட்லி கல்லூரியின் விக்னேஸ்வரன் ஆகாஷ் ஆகியோரே அந்த இரண்டு வீரர்களாவர். இலங்கை அணியின் முன்னாள் யோக்க ஜாம்பவான் லசித் மாலிங்கவை போன்று பந்து வீச்சு பாணியை கொண்ட குகதாஸ் மாதுலன் வடக்கின் பெருஞ்சமரில் அதீத ஆற்றலை வெளிப்படுத்தி சாதித்த வீரராவார். அவரது யோக்கர் பந்துகள் கிரிக்கெட் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளமை சிறப்பம்சமாகும். கடந்த வருடம் ஐக்கிய அரபு ராச்சியத்தில் நடைபெற்ற இளையோருக்கான ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரில் இலங்கை அணியை பிரதிநிதித்துவப்படுத்திய மாதுலன் நான்கு போட்டிகளில் விளையாடி நான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். சுழற்பந்து வீச்சாளரான விக்னேஸ்வரன் ஆகாஷ் இதற்கு முன்னர் இலங்கை பதினேழு வயதுக்குட்பட்ட கிரிக்கெட் அணியை பிரதிநிதித்துவப்படுத்தியுள்ளார். விக்னேஸ்வரன் ஆகாஷ் இளையோருக்கான மாகாண அணிகளுக்கு இடையிலான போட்டிகளில் தம்புளை அணிக்காக விளையாடியுள்ளார். அத்துடன் கடந்த வருடம் நடைபெற்ற பங்களாதேஷ் பதினேழு வயதுக்குட்பட்ட இளையோர் அணிக்கு எதிரான போட்டியில் ஆகாஷ் ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். பங்களாதேஷ் இளையோர் அணிக்கு எதிரான ஒருநாள் தொடரில் கொழும்பு ராயல் கல்லூரியின் விமல் தின்சர இலங்கை அணியை வழிநடத்தவுள்ளார். ஒருநாள் தொடருக்கு முன்னதாக நாளை மறுதினம் நடைபெறவுள்ள பயிற்சி போட்டியில் இரு அணிகளும் கொழும்பு கோல்ஸ் மைதானத்தில் மோதவுள்ளன.